தேய்மான வளர்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஒரு கும்பல் முட்டுக்கட்டை போட்டு குறிப்பாக வளரக்கூடாது என்கின்ற ஊழல்வாதிகள் இங்க அதிகமா பெருச்சாளிகளை போல இருக்கிறாங்க. அனைவரையும் வேட்டையாட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்கள் பணத்துல கொள்ளையடிச்சவங்க, டிவிஏசி கேஸ் யாரு மேலையெல்லாம் இருக்கோ, ஃபார்மர் மினிஸ்டர்ஸா யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்களோ எல்லாரும் கூண்டில் ஏத்தணும். அரசியலுக்காக நான் இப்படி இப்படி பேசினா அப்புறம் எனக்கும் மற்ற அரசியல்வாதிக்கு என்ன வித்தியாசம்? எந்த கட்சியாக இருந்தாலும் நிபந்தனை இல்லாம வேகமா ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல அதை கொண்டு வரணும். இதை வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி அதை கருத்துல கொள்ளணும். காரணம், இங்க ஜுடிஷியரி மேனிபுலேட் பண்ண முயற்சி பண்றான். இது மேனிபுலேட் பண்ணனாலதான் இந்த தீர்ப்பு வெளியே வந்துச்சு. ஒருவேளை மேனிபுலேட் பண்ணாம இருந்தா இதுவும் ஆறு அமர்ந்து இன்னும் ஒரு 2-3 வருஷம் ஆயிரும்.
ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் பிரதான முழக்கம் அப்படின்னு சொல்றீங்க. இது எதிர்வரக்கூடிய தேர்தலில் ஒரு முக்கிய விஷயமாக மாறக்கூடும். இங்க இருக்கக்கூடிய நீங்க பாரபட்சம் இல்லாமல் எல்லார் மீதும் நாங்க வந்து குற்றம் சாட்டுறோம், அவர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்றீங்க. அப்படி ஒரு பதில் குற்றச்சாட்டு வரும்போது அதை களத்துல எதிர்கொள்ள தயாரா இருக்கீங்களா சார்?
நாங்க அப்சல்யூட்லி தயாரா இருக்கோம் சார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்க தயாரா இருக்கோம். ஊழலை வைத்து பேசும் பொழுது மக்கள் மன்றத்துல எல்லாத்தையும் வைப்போம். அவங்க என்ன கொண்டு வந்தாலும் கூட 2024, குறிப்பா 2026 பொறுத்தவரை, தமிழக அரசியலை பொறுத்தவரை அந்த தேர்தல் வந்து ஊழலுக்கு எதிரான அரசியலாக தான் 2026 இருக்கும். 2024 வளர்ச்சிக்கான தேர்தல், மோடிக்கான தேர்தல். இவங்க எப்ப எதை கொண்டு வந்தாலும் கூட any allegation we are willing to face. அதே நேரத்துல சும்மா மறைச்சு பேச முடியாது.